به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب. وقال أيضا: ولا تقتلوا أولادكم خشية إملاق نحن نرزقهم وإياهم إن قتلهم كان خطأ كبيرا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. சங்கை வாய்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனிதமான வேளையில் நாம் எதை செவியேறுகின்றோமோ அதை தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து ஒரு நல்ல அடியானாக வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானா என்று துஆ செய்தவனாக என்னுடைய ஜும்மாவுடைய முதல் அமர்வை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய ஜும்மாவுடைய முதல் அமர்வில் திருமணம் என்ற பெயரால் வரதட்சனை கொடுமை என்று சொல்லக்கூடிய தலைப்பின் கீழ் சில தகவல்களை நம்முடைய சிந்தனைக்கு கொண்டு வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலகில் பதினெட்டாயிரம் படைப்புகளை படைத்திருக்கின்றான். அந்த பதினெட்டாயிரம் படைப்புகளில் ஒவ்வொன்றையும் அல்லாஹ் ஜோடி ஜோடியாக இணைத்திருக்கின்றான்.
ஜோடி இல்லாமல் எதுவுமே இல்லை. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வ ஹலக்னாகும் அஸ்வாஜா வமின் குல்லி ஷைஇன் ஹலக்னா ஸௌஜைனி. நாம் எந்த ஒவ்வொரு வஸ்துவையும் ஒவ்வொரு படைப்பையும் ஜோடி ஜோடியாக படைத்திருக்கின்றோம். ஆறறிவு உள்ள மனிதன் மட்டுமல்ல, மாறாக ஐந்தறிவு உள்ள படைப்பினத்தை எடுத்து பார்த்தாலும் அதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரு ஜோடியை வைத்திருக்கின்றான். ஆகவே ஜோடி இல்லாத, இணை இல்லாத, துணை இல்லாத எந்த ஒரு படைப்பும் இல்லை. அல்லாஹ் மட்டும்தான் துணை இல்லாதவன். அதே போன்று நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு ஆண் ஒரு பெண்ணுடைய துணை இல்லாமல் வாழ முடியாது, வாழ்க்கை என்பது கிடையாது. அதே போல ஒரு பெண் ஆணுடைய துணை இல்லாமல் வாழவும் முடியாது, இன்னும் வாழ்க்கை என்பதே கிடையாது. யாரா சொல்ல முடியுமா? ஆணாக இருக்கக்கூடிய நான் எந்தவித துணை இல்லாமல் இந்த உலகத்தில் ஆ வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், சாதித்துக் கொண்டிருக்கின்றேன் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அதே போன்று ஒரு பெண்ணு ஆணுடைய துணை இல்லாமல் இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து காட்டுவேன், சரித்திரம் படைப்பேன் என்று சொல்வாயானால் அதுவும் சாத்தியம் இல்லை. ஆகவே ஒரு ஆணாக பிறந்தால் ஒரு பெண்ணுடைய துணை இல்லாமல் வாழ்க்கையை நடத்த முடியாது. ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவள் ஆணுடைய துணை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்க்கையை நடத்த முடியாது. இதனால தான் இஸ்லாம் என்ன செய்கின்றது, இருமணம் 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 சங்கமாகக்கூடிய, இருமணம் இணையக்கூடிய திருமணத்தை இஸ்லாம் சுன்னத்தாக்கி இருக்கின்றது. அவன் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய ஆணா இருந்தால் தன்னுடைய ஏக்கத்தை, தன்னுடைய இன்பத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி, ஒரு பெண்ணு தன்னுடைய ஆசையும் தன்னுடைய எல்லா வசதிகளையும் அவள் பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருமணம் இணையும் திருமணத்தை இஸ்லாம் நம்மளுக்கு சுன்னத்தாக்கி இருக்கின்றது. முற்காலத்தில் பார்க்கின்ற பொழுது திருமணம் என்பது எளிதாக இருந்தது. திருமணம் அன்றைய காலத்துடைய திருமணத்தையும் இன்றைய காலத்துடைய திருமணத்தையும் நாம் ஒப்பிட்டு பார்ப்போமேயானால் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கின்றது. அன்றைய காலத்தில் திருமணங்கள் எளிமையான முறையில் இருந்தது. விபச்சாரம் என்பது சிரமமாக இருந்தது. ஆனால் இன்று அப்படி அல்ல. திருமணம் என்றாலே ஒரு திருமண வாழ்க்கையுடைய அத்தியாயத்தை தொடங்கக்கூடிய ஒரு வாலிபனிடத்தில் கேட்டால் அவனுடைய மனசில் கவலை ஏற்படுகின்றது. திருமணத்தை முடிக்கவா, திருமணத்தை முடித்துவிட்டு என்னுடைய சுதந்திரத்தை நான் இழக்கவா என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனைக்கு அவன் தள்ளப்படுகின்றான். அதுதான் அருமையானவர்களே, முற்காலத்தில் திருமணம் என்பது எளிதாக இருந்தது, விபச்சாரம் என்பது ரொம்ப சிரமமாக இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் திருமணம் என்பது கஷ்டமாகிவிட்டது. விபச்சாரம் என்பது இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது, எளிதாகவும் மலிதாகவும் செய்யக்கூடிய ஒரு கால சூழ்நிலை.
விபச்சாரம் தான் இது. கஷ்டமில்லாம பணத்தை கொடுத்து விட்டால் தன்னுடைய ஐந்து நிமிட ஆசையை தீர்த்து கொள்ளலாம், தன்னுடைய இச்சையை தணித்துக் கொள்ளலாம் சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த விபச்சாரம் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால தான் அன்றைய இருக்கக்கூடிய இன்றைய இருக்கக்கூடிய எந்த அரசாக இருந்தாலும் சரி என்ன செய்கின்றது, அறவாணிகளுக்கு நலவாரி அமைத்து அறவாணிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவருக்கும் ஒரு உரிமை இருக்கின்றது. அவர்கள் இந்த உலகத்தில் சுயட்சமான வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நலவாரியம் அமைத்து கொடுத்து இந்த அரசு அவர்களை மகிழ்ச்சியில் வாழ வழிவகை செய்துள்ளது. அருமையானவர்களே, திருமணம் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு எந்த அளவு கஷ்டம் இருக்கின்றது. திருமணம் சொல்லக்கூடிய விஷயம் இன்றைக்கு எப்படி நடைபெறுகின்றது? மார்க்கத்தில் இல்லாத, சட்டத்தில் இல்லாத அளவுக்கு தான் இன்றைய திருமணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திருமணத்துடைய நோக்கம் என்ன? பெண்ணுடைய தகப்பனா இருக்கக்கூடியவர் இன்று நடைபெறக்கூடிய நிக்காகவே அது செல்லுபடி இல்லாத நிக்காவாக தான் இருக்கின்றது. ஏன் சொன்னால், ஒரு பெண்ணு ஒரு கணவன் ஒரு பையனுக்கு திருமணம் நடக்கும் என்று சொன்னால் பெண்ணுடைய தகப்பனார் தான் என்ன செய்ய வேண்டும், மாப்பிளுடைய கையை பிடித்து என்ன செய்ய வேண்டும், அவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம். பெண்ணுடைய வழிகாரராக இருக்கக்கூடியவர் மாப்பிளுடைய தன்னுடைய மருமகனா வரக்கூடிய அந்த அந்த அவருடைய கையை பிடித்து என்ன செய்ய வேண்டும், திருமணத்தை நடத்த வேண்டுமே தவிர, ஆனால் இன்றைய நடைபெறக்கூடிய பள்ளிகளில் நடைபெறக்கூடிய திருமணம் எப்படி இருக்கின்றது? மாப்பிள்ளையை வைத்துவிட்டு பெண்ணுடைய தகப்பனா இருந்து விட்டு இமாமா இருக்கக்கூடியவர் நாம் வக்கீலா இருந்து என்ன செய்ய உங்களுக்கு நான் நிக்காக செய்து வைக்கின்றேன்னு சொல்லக்கூடிய ஒரு தவறான சிந்தனையோடு தான் இன்று திருமணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அருமையானவர்களே, அது ஒரு வேற சப்ஜெக்டா இருந்தாலும் கூட பெண்கள் சமுதாயத்தில் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு அவர்களை வைத்திருக்கின்றான். பெண்கள் என்பவர்கள் அருமையானவர்களே சமுதாயத்துடைய இரண்டு கண்கள். எப்படி இரண்டு கண்களை கொண்டு நாம் எப்படி பார்வையை பார்க்கின்றோமோ அதே போலதான் பெண்கள் என்ன செய்ய வேண்டும், சமுதாயத்துடைய இரண்டு கண்கள். இன்று பெண் குழந்தை பிறந்து விட்டால் அவனுடைய முகம் கருத்து விடுகின்றது. கஷ்டப்பட்டு பத்து மாத காலமாக அங்கேயும் படுக்க முடியாமல் இங்கேயும் படுக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வஹமலுவோ ஃபிசாலுவோ குருஹா. எப்படி வார்த்தை பயன்படுத்துறீங்கன்னா குருஹா, அந்த வார்த்தையை சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய கருவறையில் அந்த குழந்தையை வைத்துக் கொண்டு பத்து மாத காலமாக எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் படுகின்றான். அப்படிப்பட்டு வரக்கூடிய ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டால் அவனுடைய முகம் கருத்து விடுகின்றது. என்ன சொல்லுகின்றான் இன்றைய உலகத்துல? அட சனிய, இப்படி ஒரு ஒரு நான் நினைத்தது ஒரு ஆண் குழந்தை அல்லவா, நாளை நம்முடைய வாரிசாக நாளை என்னை காப்பாற்றுவானே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் பிறக்கும் நினைத்தேனே, பிறந்தது சனிய பெண் குழந்தை அல்லவா என்று சொல்லக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு இடத்துல இப்படி பேசி காட்டுகின்றான். பதினாறாவது அத்தியாயத்துடைய ஐம்பத்தி எட்டாவது வசனத்தை சொல்லி காட்டினான் இந்த மனிதனுடைய நிலைமையை. வைதா புஸ்ஸிர அஹதுஹும் பில் உன்சா, அவனுக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று சுப செய்தி சொல்லிவிட்டால் லல்ல வஜுஹு முஸ்வத்தன் வஹுவ கலீம், அவனுடைய உள்ளங்கத்தை அடை அடக்கி பிடித்து அவனுடைய முகம் கருத்து விடும். கருத்து விட்டு என்ன சொல்லுகின்றான்? ஐயாமுல் ஜாலியாவுடைய அறியாமை காலத்தில் இருக்கிறதை போல சொல்லி காட்டுகின்றான். எத்தவாரா மினல் கௌமி மினல் சூயின் மா புஷ்ஷிர பிஹி இம்சிகு அலா ஹூனின், நாம் அதை இழிவுபடுத்தி விடவா அல்லது மண்ணில் புதைத்து விடலாமான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன செய்கின்றான்? அருமையானவர்களை, பெண் குழந்தை பிறந்து விட்டால் இன்னைக்கு சமுதாயத்தில் மனிதனுடைய நிலைகள், அவனுடைய எண்ணங்கள் அப்படியே தான் உதிர்ந்து கொண்டிருக்கின்றன. இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கின்றான்? தன்னுடைய பதினாறாவது அத்தியாயத்துடைய ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலையும் பதினாறாவது அத்தியாயத்துடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். மக்கள் தொகையுடைய கணக்கெடுப்பில் பெண்களின் எண்ணிக்கை இன்னைக்கு மிக விரைவான முறையில் குறைந்து வருகின்றது. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் தொகையுடைய தொகையை கணக்கிடுகின்றார்கள். ஆனால் என்னுடைய கணக்கு சதவீதத்தை பார்க்கின்ற பொழுது பெண்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக வருகின்றது. எந்த அளவுக்கு சொன்னால் வந்து பஞ்சாபில் வந்து ஆயிரம் ஆண்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பெண்களை இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியையும், ஹரியானாவில் எண்ணூத்தி பத்தொன்பது பெண்களும், டில்லியில் எண்ணூத்தி அறுபத்தி எட்டு பெண்களும், குஜராத்தில் எண்ணூத்தி எண்பத்தி மூணு பெண்களும் உள்ளனர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு கணக்கெடுப்பை நம்மளுக்கு தரு கூறப்படுகின்றது. அந்த அளவுக்கு இன்னைக்கு பெண்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை மிக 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 விரைவில் என்ன செய்து குறைந்து வரக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். அருமையாளர்களே, ஆரம்ப காலத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது பத்திரிகைகளை எடுத்து பார்த்தோமோயானால் இன்னைக்கு கொலையை பார்க்கின்றோம். இயற்கையாக மரணம் அடைவதை மரணம் அடைவதை விட இதே மாதிரி சின்ன சின்ன சீரழிவு மூலமாக மரணம் அடைவது இன்னைக்கு அதிகமாக இருக்கின்றது. அன்றாட பத்திரிகையில பார்த்தோம்னு சொன்னா விபச்சாரத்தை பார்க்கணும், செய்தி இல்லாம இல்லை. பெண் கற்பழிக்கப்பட்டு விட்டான் செய்தியை பார்க்காம இல்லை, அது இருக்கின்றது. கொலை இல்லாத செய்தியே கிடையாது. அங்க கொலை இங்க கொலைன்னு சொல்லக்கூடிய செய்தியை நான் பார்க்கிறேன், பேப்பர் எடுத்தா அதுதான். பெண் குழந்தைகளை கருவிலேயே கண்டுபிடித்து அழி அழிக்கக்கூடிய ஒரு காட்சி. இப்படி அன்றாட நாம் பார்க்கின்ற பொழுது இயற்கையாக மரணம் அடைவதை விட இதே மாதிரி விஷயங்கள்ல மரணம் அடைவது இன்னைக்கு அதிகமாக இருக்கின்றது. இதுக்கு முக்கியமா அந்த காரணம் என்ன? இதே மாதிரி உள்ள செயல்பாடுகளுக்கு மிக முக்கிய காரணம் என்று சொன்னால் அருமையானவர்களே, திருமணம் என்ற பெயரால் வரதட்ச வரதட்சணை சொல்லக்கூடிய ஒரு சமூக கொடுமை தான் முக்கிய காரணம்.
இந்த ஒரு நோய் இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்தில் அதிகமாக ஊடுருவின் காரணமாகத்தான் எத்தனையோ பெண்கள் தன்னுடைய மனசை பறிகொடுத்து விட்டு தவறான சிந்தனைக்கும் தவறான முடிவுக்கும் செய்ய செல்லக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு திருமணங்கள் எல்லாம் வரதட்சணை மூலமாக தான் நிச்சயிக்கப்படுகின்றது. எங்கே மகர் கொடுத்து திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு எழுச்சி இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் மிகுதமாக பார்க்க போனால் வரதட்சணை வாங்கப்பட்டு பெண்கள் மூலமாக கைக்கூலி வாங்கப்பட்ட ஒரு நிக்காக எனது இன்னைக்கு அரங்கப்பட்டு அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அருமையானவர்களே, இந்த வரதட்சணை என்பது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. தமிழக பண்பாட்டிலே எனது இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, கிடையாது. தமிழகவுடைய பண்பாட்டிலே எடுத்து பார்த்தால் இந்த வரதட்சணை சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு காரியம் என்பது அகராதியிலே இல்லை என்றுதான் சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த வரதட்சணை சொல்லக்கூடிய இந்த கொடூரமான தன்மை, இந்த கொடூரமான தன்மைக்கு சமுதாயத்தினர் ஊடுருவி ஏகப்பட்ட பேர்கள் கொலை செய்ய கொலை செய்திருக்கின்றார்கள், தற்கொலை செய்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரை ஒரு லட்சம் பேருக்கு ஒரு லட்சம் பிள்ளைகள் என்ன செய்யப்படுகின்றார்கள், கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தாயுடைய கருவறையில் இருக்கின்ற பொழுது இது பிறந்தது பெண் குழந்தை செய்தி அறிந்து அறிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் என்ன செய்கின்றது, ஒரு லட்சம் பேர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தருமபுரி சொல்லக்கூடிய பகுதியில் ஆயிரம் சிசுக்கள் என்ன செய்கின்றார்கள், கருவிலே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தருமபுரி, கரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய தருமபுரி பக்கத்தில் ஆயிரம் குழந்தைகள் பாவ கரைப்படாத, இந்த உலகத்துடைய வாடையே நுகராத அந்த சிசுக்கள் ஆயிரம் குழந்தைகள் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, அருமையானவர்களை கொலை செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வரதட்சணை சொல்லக்கூடிய கொடூர இந்த இந்த நிகழ்ச்சி, இந்த காரியத்தின் மூலமாக. அருமையானவர்களை அதே மாதிரி நான் பார்க்கின்ற பொழுது ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் உலக ரீதியான முறையில் பார்க்கின்ற பொழுது அமெரிக்காவில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அமெரிக்காவில் வந்து தல செல்வந்தர் ரொம்ப வசதி படைத்தவர் என்று சொல்லக்கூடிய ஒரு காரணத்தினால் தன்னுடைய மகளை என்ன செய்கின்றார், திருமணம் செய்து கொடுக்கின்றார்கள். அவன் திருமணத்தை முடித்துவிட்டு அவன் சொல்லி காட்டுகின்றான், பத்து லட்சம் ரூபாய் நீ வரதட்சணையே வாங்கி வந்து, பத்து லட்சம் ரூபாய்.